ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தினபலன் இன்னைக்கு 27/4/2023 வியாழக்கிழமை, சோபகிருத்து வருஷம் சித்திரை மாதம் 14ஆம் தேதி. இன்னைக்கு அமிர்த யோகம். திதி பார்த்தேன்னா சப்தமி திதி மத்தியானம் வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் அஷ்டமி. சப்தமி வந்து மத்தியானம் வந்து ஒரு 20 நாழிகைன்னா கிட்டத்தட்ட 20-21 நாழிகைன்னா மத்தியானம் ஒரு 2-2.5 மணி வரலும் இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் கார்த்தால வந்து ஒரு 5-6 நாழிகை, அதாவது 8 மணி வரலும் இருக்கும். அதுக்கப்புறம் புஷ்ய நட்சத்திரம், மிகப்பெரிய ஏற்றமான நட்சத்திரம் புஷ்ய நட்சத்திரம், சனி பகவானினுடைய நட்சத்திரம். இன்றைக்கி பார்த்தேலையானால் சந்திராஷ்டமம் வந்து அதிகாலையில் ஒரு 2:30-3 மணிக்கே வந்து சந்திர பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போயிடுறார். அதனால் இன்றைக்கி பார்த்தேலையானால் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். அதுவும் மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு கார்த்தா அதிகாலை 2 மணி வரலும் பார்த்தேலையானால் விருச்சிக ராசிக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சந்திராஷ்டமம்னா தனுசு ராசிக்கு. சந்திராஷ்டமம்னா என்ன? உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் வந்து இன்றைய கோச்சார பிரகாரம் 8ஆம் இடத்துல வர்றது சந்திராஷ்டமம். புத்தி பேதலிக்கக்கூடிய, கண்டிப்பாக வந்து மனோகாரகன் அப்படின்றவர் மறைஞ்சிருக்கிறதுனால புத்தி பேதலிக்கும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்களை தவிர்ப்பதும் நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த இது வெளியூருக்கு புக் பண்ணிட்டேன் போய் தான் ஆகணும் அப்படின்னா ஒரு பசும்பால் ஒரு அரை டம்ளர் சர்க்கரை போட்டு சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஹோரா சாஸ்திரத்தை பற்றி பார்த்துன்னு இருக்கோம். புதன் ஹோரையை பற்றி பார்க்குறோம். புத பகவான் வந்து பார்த்தேலையானால் தனித்த புதன் வந்து அவரும் சுபர் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதனால் ஹோரைகளில் பார்த்தீர்களேயானால் புத பகவானுக்கு உண்டான ஹோரைகளில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த புதன் வந்து கல்விக்காரகன், அதனால் வந்து கல்விக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். அதனால் கல்விக்காக எந்த ஒரு அப்ளிகேஷன் எழுதுறது, ஸ்கூலில் சேர்க்கறது, காலேஜில் சேர்க்கறது, அது தவிர வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு அந்த இது இந்த ஃபைல் பண்ணுறது, அதாவது அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கும். அதை தவிர வந்து இந்த கம்யூனிகேஷன், அதாவது நம்ம இங்கேருந்து மெயில் அனுப்பி அவளுக்கு போய் சேர்றதுக்கு அதெல்லாம் வந்து இன்றைக்கி நீங்கள் பண்ணலாம். மெயில் அனுப்புறது இன்றைக்கின்றது அந்த ஹோரையில், புத ஹோரையில் கண்டிப்பாக பண்ணலாம்.
புதஹோரையாக இருக்கும் பொழுது திருமணத்திற்கு போய் பார்க்கலாம். அதாவது பொண்ணு பார்க்குறதோ பிள்ளை பார்க்குறதோ போய் பார்த்துட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். தனித்த புதனாக இருந்தால் மிகவும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர புதஹோரையில் முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து வியாபாரம் ஆரம்பிக்கலாம். வியாபாரம் ஆரம்பிக்கிறதுல வந்து புதஹோரையில் ஆரம்பித்தாலேயானால் வியாபாரம் வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் அதெல்லாம் வந்து நிச்சயமாக பண்ணலாம். கணிதம் சொல்லி கொடுக்கறது அதெல்லாம் நல்லபடியாக பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் புத ஹோரைன்றது வந்து ஒரு நல்ல சுபஹோரையாகவே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா மிச்சதெல்லாம் பார்த்தாலேயானால் புத பகவானும் சுபத்தில் சேர்றதுனால, ஏன்னா தனித்த புதன் வந்து எப்பொழுதுமே சுபத்தில் இருப்பார். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து புத பகவான் கல்விக்கு அதிபதியானவர். அவருக்கு உண்டான இதுன்னு சொல்லக்கூடியது, அதாவது அவருக்கு உண்டான தானியம்னு சொல்லக்கூடியது பயிறு தானியம். அதை தவிர பச்சை கலரை சொல்லுவாள். அதனால் புத பகவானுக்கு உண்டான விஷயத்தில் பார்த்தோன்னா புத ஹோரையில் எடுத்து செய்கிறது, தபால் அனுப்புறது ஒருத்தருக்கு, அவர் பஞ்சாயத்து வருது, அந்த பஞ்சாயத்துக்கு அப்ளிகேஷன் அனுப்புறது. அதை தவிர வந்து ஒரு கேஸு அட்டன் பண்ணணும், அதாவது ஏதாவது பிரச்சனைகள் வருது, அதுக்கு கேஸுக்கு வந்து அட்வொகேட்டுக்கிட்ட போகிறீங்க. அந்த அட்வொகேட்டுக்கிட்ட போகும்பொழுது புத ஹோரையில் வந்து அந்த கேஸை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மொத்தத்தில் புத ஹோரை அப்படின்றது ஒரு ஏற்றமான ஹோரை. என்னுடைய மொபைல் நம்பர் இதில் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதேயானால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய அவைலபிலிட்டியை வச்சு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதுக்கேற்ற மாதிரி என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்க்குறேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அஸ்ட்ராலாஜிக்கலி எந்த அளவுக்கு எளிய பரிகார மூலியம் சால்வ் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக நம்ம இப்போ மேஷம்லிருந்து மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். 27ஆம் தேதிக்கு மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து பரிவர்த்தனையாரர். இன்றைக்கி வந்து அதிகாலை ஒரு 2 மணி வரலும் வந்து சந்திர பகவான் மேஷ 3ஆம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துல போகிறார். தாய்க்கு வந்து நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல சீராற்றம் இருக்கும். தொழில் அபிவிருத்தி இருக்கும். திடீர் பணயோகம் இருக்கும். அதை தவிர வந்து வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வச்சுக்க ஒரு வந்து அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடியது நீல நிறத்தை கையில் வச்சுக்கோங்க. ரிஷபராசி, ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசியிலேயே இருக்கார். இன்றைக்கி ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் சந்திர பகவான் போகிறது உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரம் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். தாயாரின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி புதுசாக ஒரு செய்தி வரும். தபால் வழியாக செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை வணங்கிட்டு வர்றதும், துளசி மாலை அவருக்கு சாத்துறதும், கையில் வந்து ஒரு சிகப்பு கலர் துணி வச்சுக்கிறதும் ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இன்றைக்கி நல்ல ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம், திரு ஆதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புத பகவான். ராசிக்கு 11ஆம் இடத்துல, அவரே தான் 4ஆம் இடத்திற்கும் அதிபதி. அவர் 11ஆம் இடத்துல போயிருக்கிறது, லாபஸ்தானத்தில் போயிருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். நல்ல ஒரு லாங் திங்கிங் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல போகும்போது குடும்பம் வாக்கு தனஸ்தானாதிபதி குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலே இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான மகிழ்ச்சி நிலவும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி திருமணத்திற்கு எடுத்துகிட்டு போகலாம். ஏற்கனவே புத ஓரை பற்றியும் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் நீங்கள் இன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை போட்டுட்டு கையில் வந்து கருநீல கலர் வந்து ஒரு அதிர்ஷ்ட கலராக வச்சுக்கிறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி கடகராசி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். இன்றைக்கி ராசிக்கே வரார் ஒரு 8 மணிக்கு மேலே. அதனால் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தீர்க்க திங்கிங், நீண்ட திங்கிங் இருக்கும். தாய்க்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக புதிய செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். பண லாபம் இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி நிச்சயம். இதுக்கு மேலே என்ன வேணும்? நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் கண்டிப்பாக மஞ்சள் கலர் கையில் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சிம்ம ராசி, ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல உச்சத்தில் இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றம். மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. இன்றைக்கி ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். விரயாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கார் சந்திர பகவான். அதனால் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுப செலவுகளாகவே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. அதனால் நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இன்றைக்கி இருக்க போகிறது. நீங்கள் சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு வர்றதும் கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி கையில் வச்சுக்கிறது ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது வந்து அதிர்ஷ்ட கலராக இருக்கும். கன்னியா ராசி, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல 8-10 பரிவர்த்தனை, வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமாக திடீர் பணவரவு, திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு. இன்றைக்கி பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். காதல் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரெண்டாவது கல்யாணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கல்யாணம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. லாபம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காலம். மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஏற்றம் வரக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீர்களேனால் விநாயகருக்கு போய் அருகம்புல் மாலை போட்டுட்டு வாங்க. அதை தவிர பார்த்தீர்களேனால் பச்சை பயிறு தானம் கொடுங்க. இன்றைக்கி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்க போகிறது. நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டியது ஒரு நீல கலர் கையில் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட கலராக இருக்கும். துலாம் ராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். இதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுடைய ராசிக்கு 9, 10 இடத்துல வந்து இன்றைக்கி 10ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் வர்றது அதீதமாக ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். தொழிலில் ஒரு மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். அதுவும் வந்து இந்த பால் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவாளுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றுங்க. ஒரு சிவப்பு கலரில் வந்து துணி வாங்கி தானம் பண்ணுங்க. ஒரு பெரிய ஏற்றம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்க வேண்டியது ஒரு சிவப்பு கலர் துணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். விருச்சிக ராசி, விசாக அனுஷம் கேட்டு இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் பரிவர்த்தனை பெற்று 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறார். வேலையில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து இன்றைக்கி சந்திர பகவான் இருக்கிறதுனால புதிய பதவி, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் தேடி வரும் உங்களுக்கு. நீங்கள் ஒன்றும் பண்ணவே வேண்டாம், அதுவாக தேடி வரும், கவலையே பட வேண்டாம். வெளியூருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு படிக்கக்கூடிய மாணவர்கள் பிரயத்தனப்பட்டுட்டு இருக்கும்போது இன்றைக்கி நிச்சயமாக அது நிச்சயமாக அது வந்து கிடைக்கும். கவலைப்படவே தேவையில்லை. உங்களுடைய பேச்சும் நல்லபடியான ஒரு பண வரவும் இந்த நாளில் இன்றைக்கி இருக்குது. வேலையில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும், தொழிலில் மிகப்பெரிய ஏற்றமும் இருக்கும் இன்றைக்கி. அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ராகு காலத்தில் ஒரு விளக்கு போட்டு வர்றது, இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, ராகு காலத்தில் விளக்கு போட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டியது ஒரு மஞ்சள் கலரில் ஒரு கிளாத் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட கலராக இருக்கும்.
தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராசியே பார்க்குறார். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக திங்க் பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவீங்க. அதுக்கு பிறகு பார்த்தீர்களேனால் 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் பெரிய 9ஆம் இடத்துல சந்திர பகவான் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய நேரம். அதாவது 9ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறார். இன்றைக்கி வந்து சந்திர பகவான் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதத்திலையும் பூசத்திலையும் இருக்கிறதுனால நிச்சயமாக சந்திராஷ்டம நாளாக இருக்குது. அதனால் வந்து தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை அந்த மாதிரி போக வேண்டியிருந்ததுன்னா ஒரு அரை டம்ளர் பால் சாப்பிட்டுட்டு போங்க, பசும்பால். கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உடல்நிலை நல்லபடியாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். செய்கிற காரியத்தில் கொஞ்சம் தடங்கள் வரும், இருந்தாலும் அது வந்து அப்புறம் சரியாக போயிடும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போங்க. அங்கே வந்து விளக்கு போடுங்க. சாயந்தரம் வந்து ஒரு 6 மணிக்கு போயிட்டு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா, அதுவும் நெய் விளக்காக போட்டு வாங்க அம்மன் கோவிலில், ஒரு பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டிய கலர்னால் சிகப்பு கலர் கையில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது ஏற்றம். கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, குடும்பத்தில் சலசலப்பு இருக்கும். இருந்தாலும் சந்திரன் சப்தமத்தில் இருக்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். ஆட்சி பெற்ற சந்திரனாக இருக்கிறதுனால சலசலப்பு இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் இருக்கும். கூட்டுத் தொழிலில் ஏற்றம் இருக்கும். தொழில் அபிவிருத்தி இருக்கும். வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறது மிகப்பெரிய யோகம். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இன்றைக்கி மகர ராசிக்கு பார்த்தோம்னா நீங்கள் போய் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு வந்து ஒரு வெத்தலை மாலை போடுறதும், கையில் வந்து ஒரு பச்சை கலர் கையில் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கும்பராசி அவிட்டம் சதயம் புரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் பெரிய ஆட்சி பெற்று போய் ஆண் சனியாக இருக்கிறதுனால நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி 6ஆம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல் நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
மூத்த சகோதரம் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி வந்து சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு இதுவாக இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீர்களேனால் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே எருக்க மாலை போட்டுவாங்க. ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டியது ஒரு ஆரஞ்சு கலரில் வச்சுக்கோங்க ஒரு கர்ச்சீஃப், உங்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கும். மீன ராசி, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து அவர் வந்து உங்களுடைய ராசியின் 10ஆம் இடத்தையும் பார்த்துடுறார். ரொம்ப பெரிய விசேஷம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ராசிக்கு 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி பெறுறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு அவர் கொண்டக்கடலை மாலை போடுறதும், கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி வச்சுக்கோங்க. மஞ்சள் கலரில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட கலராக இன்றைக்கி இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.